வணக்கம் வணக்கம் நண்பர்களே, வணக்கம். என் பேர் வந்து டிகேவி பாபு, திருவண்ணாமலேருந்து வந்திருக்கேன். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த மாதிரி நெட்வொர்க் மார்க்கெட்டிங் கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இருபது வருஷம் அனுபவம் இருக்குது. ஏற்கனவே ஒரு கம்பெனி மூலம் நான் போனேன். இது வரைக்கும் கொரியா இந்த மாதிரி வந்து துபாய் போயிருக்கேன். நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் அச்சீவர்ஸ் முடிச்சுட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் வெளியே கிளம்புவோம், எங்கள் கூப்பிட்டு போவாங்க. ஆனால் கிரீன் அட்வென்ச்சர் கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா முதல் ஸ்டார்டிங் லான்ச்சிங் டைம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உள்ளே வரவங்களுக்கே இந்த டூரில் வந்து கொடுத்துருக்காங்க. முதல்ல என்ஜாய் பண்ணுங்கள், இந்த கம்பெனி பற்றி தெரிஞ்சுக்கங்க, அதுக்கப்புறம் இந்த நிறுவனத்துக்கு நீங்கள் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு வந்த நம்ம செல்வகுமார் சார் எம்டி அவர்களுக்கு நன்றி. நான் வந்து இந்த மாதிரி நிறுவனத்தில் வந்து பொதுவாக சொல்கிறது என்னென்னா, உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில்ன்ற பப்ளிக் லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தவறான ஒரு கருத்தாக இருக்குது. காரணம் கேட்டீங்கன்னாக்கா நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் நாங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய என்னுடைய சேர்ந்து பத்தாயிரம் பேர் வந்து கோட்டீஸ்வரன் ஆயிருக்கு. நானும் வந்து இந்த இந்த மாதிரி ஒரு நெட்வொர்க் மார்க்கெட்டிங் கம்பெனியில் ஒரு த்ரீ க்ரோஸ் ஏர்ன் பண்ணியிருக்கேன். உலகத்தில் நிறைய இடத்துல சுற்றி இருக்கேன், நல்ல நண்பர்களை சம்பாரிச்சிருக்கேன். நம்ம நல்ல நல்ல விஷயங்களை எடுத்து நல்லதோடு மனசோடு நினச்சி இந்த மார்க்கெட்டிங் துறையை பண்ணோம்னாக்கா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கடவுளுடைய விதத்தில் மக்களுடைய சப்போர்ட்டால் நல்ல பணம் சம்பாதிக்க முடியும், நல்ல நட்புகளை சம்பாதிக்க முடியும், நல்ல உலக லெவலில் என்ஜாய் பண்ண முடியும். இந்த நிறுவனத்தில் நேற்று ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்தா லான்ச்சிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டூர் ப்ரோக்ராம் கொடுத்து ஆலப்புழாவில் போட்டிங்கில் வந்து கொடுத்து ஒரு மீட்டிங் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதில் நண்பர்களாக வந்திருக்காங்க. ஸ்டார்டிங் ப்ரைஸு ஒன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரம் ரூபாயிலிருந்து பதிமூணாயிரம் வரைக்கும் இதில் உள்ளே வந்திருக்காங்க. நெட்வொர்க் மார்க்கெட்டிங் லீடர்ஸ் எல்லாம் உள்ளே வந்து நம்ம இந்த மாதிரி நெட்வொர்க் மார்க்கெட்டிங் கம்பெனியில் இந்த மாதிரி ஒரு சப்போர்ட் சிஸ்டம் கிடையாது. எந்த ஒரு மார்க்கெட்டிங் துறையாக இருந்தாலும் சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். என்ன சொல்கிறாங்களோ அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி நம்ம ஜெயிக்க முடியும். இந்த நிறுவனத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முதல் ஸ்டார்டிங்லேயே வந்து நிறைய சப்போர்ட் கிடச்சிருக்கு. நேற்று நடந்த ஒரு விஷயத்தினால வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருக்காங்க. இந்த ஃபீல்டு இப்போ மெரிய ஃபீல்டு வெளியே போனாங்கன்னா இந்த கம்பெனியுடைய சக்ஸஸ் வந்து அதிகமாகும். நன்றி, வணக்கம்.
பேர் சொல்லி. சார் வணக்கம். ஆஹ் என் பேர் சந்திரன். நான் வந்து தருமபுரிலேருந்து வர்றேன். ஆலப்புழா மீட்டிங்கில் வந்து நான் கலந்துக்கிட்டேன். இந்த மீட்டிங் எதுக்காகன்னா, க்ரீன் அட்வென்ச்சர் அப்படிங்கிறது ஒரு நெட்ஒர்க்கு. இந்த நெட்ஒர்க்கில் வந்து நான் இப்போ தான் வந்து புதுசாக ஜாயின் பண்ணுறேன். ஏன்னா அந்த நெட்ஒர்க்கை பற்றி எனக்கு வந்து எந்த அனுபவமும் இல்லை. ஒரு சின்ன சின்ன நெட்ஒர்க்கில் ஜாயின் பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த அளவுக்கு நான் வந்து அந்த கலந்துக்கிறது வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதுதான். நேற்றெல்லாம் நல்லா என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. பட் என்னுடைய ஃப்யூச்சர் உங்களுடைய தாட்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆஹ் இந்த லான்ச்சர், இந்த இ காமர்ஸ் லான்ச்சர் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. இது வந்து டெவலப்மெண்ட் ஆகிறதுக்கு உண்டான ஒரு ஒரு ஃப்யூச்சர் வாய்ப்பு நமக்கு வந்து எல்லாருக்கும் கிடைக்கும். பட் எனக்கு அது கிடைக்கும்னு சொல்லிட்டு நம்பி இதை ஜாயின் பண்ணியிருக்கேன். Thank you.
சொல்லலை. ஆனால் அதுக்கப்புறம் மீட்டிங் சொல்லியிருக்காங்க.
என்ன சொன்னாங்க? பதிமூணாயிரம் சொல்றீங்க. யாருமே கிடையாது பதிமூணுல. என்ன
நீங்கள் வந்து பதிமூணாயிரம் கட்டுறீங்களா? எதுக்காக? என்ன பர்பஸ்? ஆயிரம் ரூபா கட்டினாங்க.
இனிய காலை வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள், என்னுடைய பேர் தங்கவேல், தாராபுரம். இன்னைக்கு ரெண்டாவது நாள் டூர் நாங்கள் ஆரம்பிச்சிருக்கிறோம். ரொம்ப அருமையாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்பிபி சார் வாய்ஸ் உள்ள நல்லா பேசுறவர், கிருஷ்ணகிரியில் வந்திருக்கிறாரு. சார் வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை பாபு வந்திருக்கிறாரு. அப்படி நல்லா ஹாய். அவர் பார்த்தீங்கன்னா நம்ம ஊட்டியிலேருந்து நம்ம நண்பர் அசோக்ஜி வந்திருக்கிறாரு. நல்லா டூர் வந்திருக்கிறாரு. பார்த்தீங்கன்னா சார் வந்து திருச்செங்கோட்டிலேருந்து வந்திருக்கிறாரு. நல்லா டூர் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறாரு. சார் ரிட்டையர் எஸ்பி சார் வந்திருக்கிறாரு. இது இது எங்க ஊருக்காரு, தாராபுரம் வந்திருக்கிறாரு. நல்லா என்ஜாய் பண்றாரு.
போட்டோ எடுக்கிறதா மாறன், அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
மாறன். வாழ்த்துக்கள். நல்லா டூர் எல்லாம் பாரு, மக்கள் எல்லாம் தமிழ்நாடு, கேரளால இருந்து எல்லா பக்கம் இருந்து வந்திருக்கிறாங்க. நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறாங்க. வாங்க, அப்படியே இப்ப நம்ம மேல் தளத்துக்கு போகலாம். இப்ப நம்ம மேல் தளத்துக்கு வந்திருக்கிறோம். பாருங்க, கப்பல் கிளம்பி போயிட்டு இருக்குது. நல்லா அருமையான சூழ்நிலைகள் நல்லா இருக்குது. இந்த ரெண்டு நாள் திருப்பி நல்லா இருந்தது. வாங்க, இங்க கலந்துக்கிட்ட மற்ற நம்ம வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கேட்கலாம். வாங்கம்மா, அம்மா வாங்க. உங்க எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கும்ட்டு உங்க டூரை பத்தி நீங்க ஒரு ரெண்டு நிமிஷம் சொல்லுங்க.
ஒண்ணும் இல்லைங்க சார்,
இந்தாங்க, பேசுங்க.
தைரியமா இருங்கங்க, எதுவும் பிரச்சனை இல்லை. இந்த நிமிஷம் என்ன நடக்குதோ அதை வாழ்ந்துட்டு போயிட்டே இருங்க. அடுத்த நிமிஷம் என்ன நடக்குதோ அடுத்த நிமிஷத்துக்கு பாத்து.
இல்ல, நீங்க இங்க டூருக்கு இதுக்கு முன்னாடி எப்ப வந்தீங்க?
ஆஹ் எழுபத்தி எட்டுல வந்தேன்.
எழுபத்தி எட்டுல வந்தீங்க இங்க.
எழுபத்தி எட்டுல வந்தேன், தொண்ணூத்தொன்னுலயும் வந்திருக்கேன் நான்.
ஓ, தொண்ணூத்தொன்னுக்கு பின்னாடி இப்ப நீங்க கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இன்னைக்கு தான் வர்றீங்க.
ஆமா, இத்தனை வருஷத்துக்கு இப்பதான் வந்திருக்கேன். இன்னைக்குதான் வந்திருக்கேன்.
அப்ப இருந்ததுக்கு இப்ப இருந்ததுக்கு இப்ப எப்படி இருக்குதுங்க இந்த ஏரியா?
அப்ப வந்து எல்லாத்தையுமே கவர்மெண்ட் சார்ந்து இருந்தது, டூரிசம் சார்ந்து இருந்தது.
அங்க பாரு. ஆ,
இப்ப வந்து எல்லாமே தனியாரை சார்ந்து இருக்கு.
எங்க ஊரு?
அளவுக்கு நம்மளால எல்லாம் பார்க்க முடியுமான்னு தெரியல. எ- இது பிசினஸ நம்பி வந்ததால ஓரளவு எங்களுக்கு சாட்டிஸ்பாக்சனா இருக்கு. கூட வந்து எல்லாரும் பேசுறத வச்சு, ஜெயிச்சவங்க பேசுறத வச்சு பார்த்தா நம்மளாலையும் ஜெயிக்க முடியும்.
ம்.
முதலீடு தானே, ஆயிரம் ரூபான்றது அவங்க சொன்ன மாதிரி ஒண்ணும் கிடையாது. ஒரு வேளை சாப்பாடு தான். ஒரு நாலு பேர் ஹோட்டலுக்கு போனா கண்டிப்பா ஆயிரம் ரூபாய் ஆகுது. அந்த ஒரு வேளை சாப்பாட்டை நம்ம வந்து பிசினஸா பண்றோம், கண்டிப்பா ஜெயிக்க முடியும். கூட வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது கம்மி தான், கண்டிப்பா ஜெயிக்க முடியும் நம்மளால.
நான் க்ரீன் அட்வென்ச்சர் மூலமாக இந்த கம்பெனிக்கு ஜாயின் பண்ணி இன்னையோட ஒரு மூணு மாதம் நெருங்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த இது வரைக்கும் எந்த ஒரு கம்பெனியுமே பண்ணாததை வந்து நம்ம க்ரீன் அட்வென்ச்சர் மூலமாக சாதிக்கணுன்ற ஒரு வாய்ப்பை நம்ம எம்டி செல்வ சார் கொடுத்துருக்காரு. ஆனால் நிறைய விஷயங்கள் வந்து இதுக்குள்ளே வந்து நாங்கள் கற்றுக்கிட்டோம். இன்னும் நிறைய நெட்வொர்க் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் வந்து எல்லா கம்பெனிலேயும் போயிட்டு ஒரு ஆறு மாதமோ மூணு மாதம் ரெண்டு மாதமோ ஒரு இருந்துட்டு வெளியே வந்துட்டு ஒன்றா கம்பெனி சரியில்லை, இல்லைன்னா நம்ம போற ரூட்டு கிளியரா இல்லை, பேசுறது கூட பயப்படுறாங்க. ஆனா அந்த மாதிரி இல்லாம நம்ம எம்டி சார் வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் ஒரு ஆயிரம் ரூபாயில இவ்வளவு ஒரு ஒரு ஆயிரம் ரூபாயில எல்லாத்தையும் கோடீஸ்வரர் ஆக்குற அப்படிங்கிறாரு. அது எப்படிங்கிறது வந்து நம்ம மக்கள் எல்லாமே இந்த மூணு மாசத்துல ஏ டு Z அதை பத்தி என்ன அப்படின்னு சொல்றது தெள்ள தெளிவா நம்மளை புரிஞ்சுக்க வச்சிருக்காரு. அது புரிய வச்சு இந்த லேடிஸ் வந்து எப்படி இந்த இதுல வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அப்துல் கலாம் சார் ஐயா சொன்ன மாதிரி எல்லாருமே இந்த நெட்வொர்க்ல வந்து ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்னா கூட ஒரு செவன்டி பர்சன்டாவது லேடிஸ் வந்து வெளியே வந்து நம்ம ஒரு வாய்ப்பை பண்ணி பயன்படுத்தி இந்த நெட்வொர்க் மூலயமா இந்த நெட்வொர்க் மூலயமா நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. ஆனா இது மூலயமா நம்ம வந்து லேடிஸ் எல்லாமே மேலும் மேலும் வளரணும். வளர்ந்து நம்ம இந்த இதுல வந்து நம்ம கிரீன் அட்வென்ச்சர் மூலயமா நம்ம பெண்கள் யாரு எப்படி நம்ம ஒர்க் பண்றோம், எவ்வளோ நம்ம ஒரு டீமா ஒர்க் பண்ணி நம்ம இந்த நெட்வொர்க்ல வந்து நெட்வொர்க்ல எல்லாமே இழந்தது, நெட்வொர்க்ல வந்து யாரும் சம்பாதிக்கல அப்படின்றது வந்து ஒரு பேச்சுக்கே இடம் இல்லாம இந்த நெட்வொர்க் மூலயமா நம்ம எல்லாத்துக்குமே ஒன் இயர் ஒன் க்ரோருங்கிற அந்த இதுல வந்து கண்டிப்பா நம்ம சாதிச்சு காட்டுவோம்னு சொல்லி நம்ம மகளிர் சார்பா எல்லாமே நாங்க ஒரு முடிவெடுத்து டீம் ஒர்க்கா ஒர்க் பண்றோம்னு சொல்லி நாங்க பண்ணிட்டு இருக்கோம்.
அதுதான் எல்லாம் எடுத்து அனுப்புனானா வீடியோ எடுத்து அனுப்பு. வீடியோ எடுத்து அனுப்புறானா தம்பி வீடியோ அனுப்புறானா.
மேலும் வந்து எங்களுக்கு ஒவ்வொரு ட்ரிப்லையும் டே ஒன்னுல இருந்து எங்களுக்கு இது வரைக்கும் எந்த ட்ரிப் ஆனாலும் சரி ஒரு ஒரு என்ஜாய்மெண்ட்டோட ஒரு லேடிஸ்க்கு வந்து எப்ப பாரு வந்து வீடு வீடு இல்லைன்னா குழந்தைங்க ஆபீஸ் போற வர்றவங்க வெளியே ஒர்க்கு பெரிய ஒரு டென்ஷன்ல வந்து ஃபேமிலி ஓடிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு என்ஜாய்மான ஒரு சம்பாதிக்கிற வாய்ப்பையும் கொடுத்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்டையும் கொடுத்து எங்களுக்கு எல்லாமே கெட் டுகெதர்னா என்ன, எல்லாம் எப்படி நம்ம சந்தோஷமா இருக்கலாம். வாழ்க்கையில கஷ்டம் நஷ்டம் எல்லாத்துக்குமே இருக்கு, யாருமே சந்தோஷமா இருந்தாலும் சரித்திரமே கிடையாது. சொல்ல மாதிரி இந்த கம்பெனிக்கு நாங்க வந்ததுக்கு அப்புறம் நம்ம வாழ்க்கைன்னா என்ன, ஒரு என்டர்டெயின்மெண்ட்டோட இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் அமைச்சு வடிவமைச்சு நமக்காக கொடுத்த அந்த எம்டி சாருக்கும் இந்த கடவுளுக்கும் ஒரு இந்த ஒரு நன்றி சொல்லிக்கலாம் இந்த நேரத்துல. ஆனா இதுல வந்து கண்டிப்பா எல்லாருமே சாதிக்கிறோன்ற ஒரு வாய்ப்போட இந்த ஆலப்புழா இதுல வந்து நம்மளுக்கு ரெண்டு டே ஒரு சூப்பரான ஒரு ட்ரிப்பை கொடுத்து நமக்கு நல்ல ஒரு எங்க போனாலும் ஒரு குறையே இல்லாம ரூம் அவைலபிள் அவைலபிளாக இருந்தாலும் சரி, சாப்பாடு விஷயமா இருந்தாலும் சரி, எந்த விஷயலையும் யாருமே சங்கடப்படுத்தாம நமக்கு ஒரு நல்ல எல்லாரும் யார் முகத்திலையும் வந்து சந்தோஷம்தான் இருக்கணும், யார் முகத்திலையும் சங்கடமே இருக்கக்கூடாது. நம்ம கிரீன் அட்வென்ச்சர் ஃபேமிலி வந்து மேலும் மேலும் வளரணுன்றதுக்காக எம்டி சார் வந்து எடுத்த முடிவு ஒரு நல்ல ஒரு முடிவா இருந்து வாழ்க்கையில ஒவ்வொருத்தரும் நம்ம வந்து மேலும் மேலும் வளரணும்னு சொல்லி எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மேடம், இதை பத்தி நீங்க பத்தி ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லு. அட்வென்ச்சர் மூலமா நம்ம ஒரு டீம் ஒர்க்கா நமக்கு இந்த கேரளா ட்ரிப், ஆலப்புழா ட்ரிப்பு கொடுத்துருக்காரு. இந்த ட்ரிப் மூலயமா நீங்க என்னென்ன என்ஜாய்மெண்ட் பண்ணீங்க, இந்த கம்பெனி பத்தி உங்களுக்கு என்ன ஒரு இது இருக்குன்றது ஒரு ஃபீட்பேக்ல நம்ம எப்படி நம்ம வாழ்நாள்ல எப்படி இனிமேல் நம்ம எப்படி இருக்க போறோம், நம்ம எப்படி சம்பாதிக்கிறோம், நம்ம எப்படி ஒரு என்டர்டெயின்மெண்ட்டா என்ஜாய் பண்ணி பிஸ்னஸ் பண்றோமா, என்ன ஏதுங்கிறத ஒரு ரெண்டு வார்த்தை மூலமா உங்களை பேசுறதுக்காக இந்த கம்பெனி மூலயமா என்னென்ன ஒரு நல்ல விஷயங்கள் குறைய நிறைய எது இருந்தாலும் இது மூல நீங்க தெரிவிக்கணும்னு கேட்டுக்கிறேன்.
அனைவருக்கும் காலை வணக்கம். முதலாவதாக இந்த பிரபஞ்சத்தை படைச்ச நம்ம இறைவனுக்கு ஒரு நன்றி சொல்றேன். அதுலயும் நம்மள ஒரு கருவியா இந்த உலகத்துக்கு அனுப்பி நம்மளால எவ்வளவு வாழ முடியுன்றதுக்கு ஒரு அர்த்தமுள்ள ஒரு விதியை கொடுத்து நம்மளை கீழே அனுப்பியிருக்காரு. ஆனாலும் நம்ம வந்து வாழ்ந்தோம் கெட்டோம் எப்படி இருந்தோன்றது இல்லாம நம்மளாலையும் அச்சீவ் பண்ண முடியுன்ற ஒரு எண்ணத்தோட நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சிவன் சார் வந்து என்னை இந்த கிரீன் அட்வென்ச்சருக்குள்ள கொண்டு வந்தாரு. அவருக்கு ஒரு பெரிய ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா உங்களாலும் முடியும் அப்படின்னு. சார் இதெல்லாம் நமக்கு என்ன சார், வேண்டாம் சார். இல்லை சீதாம்மா நீங்க உள்ள வாங்க, உங்களால இது முடியும், அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி என்னை வந்து இந்த டீமுக்குள்ள கொண்டு வந்தாரு. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எம்டி செல்வம் சார் வந்து கிரேட். அவர் வந்து என்னன்னா ஒரு எம்டியா மட்டும் இல்லாம நம்ம கூட பிறந்த சகோதரர் மாதிரி நம்மளை அரவணைச்சு கொண்டு போயிட்டு இருக்காரு. ஒரு நல்ல ஒரு பிளாட்ஃபாரத்தை வந்து நம்மளுக்கு போட்டு கொடுத்துருக்காரு. அதை வந்து நம்ம பயன்படுத்திக்கணும். யாரும் வந்து அதை வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. ஒவ்வொருத்தரும் ஸ்டார்டிங்ல வந்து இது நமக்கு கஷ்டமா தான் இருக்கும். ஏன்னா ஒவ்வொருத்தரையும் போய் பார்க்கும்போது பேசும்போது ஏச்சுக்கள் பேச்சுக்கள் எல்லாம் வாங்கணும். எப்போ நம்மள நம்மளே தாழ்த்திக்கிறோமோ அன்னைக்கு நம்ம வந்து உயர்ந்துட்டோம்னு நினைச்சுக்க வேண்டியதான். உயர்ந்துட்டோம். இந்த கிரீன் அட்வென்ச்சருக்குள்ள வந்த நாம் எல்லாருமே வந்து உயர்ந்த நிலையில தான் இருக்கோம். இன்னும் உயர்ந்த நிலைக்கு போவோம். ஆனா அது வந்து நம்மளுக்கு லேஸ்ல கிடைக்காது. அட நான் ஒரு ஆயிரம் ரூபாயை போட்டேன்ப்பா, நான் ஒரு பதிமூணாயிரத்தை போட்டேன்ப்பானா உட்கார்ந்தா நடக்காது. என்ன ஆகணும்னா எல்லாருமே வந்து ஓடணும், வேலை செய்யணும். நம்மள முடிஞ்ச வரைக்கும் ஒவ்வொருத்தரையும் நம்ம உள்ள கொண்டு வரணும். கொண்டு வந்து எல்லாரையும் ஒரு கோடீஸ்வரன் ஆக்கணுன்றது தான் நம்மளோட எண்ணம். நம்மளை நம்பி வந்தவங்களையும் நம்ம அளவுக்கு கொண்டு வந்து அவங்களையும் கோடீஸ்வரன் ஆக்குவேன் என்று உறுதி கூறி பேச வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி.
மேடம், இந்த கிரீன் என்டர்டைன்மெண்ட் இருந்துச்சா, ஒரு என்டர்டைன்மெண்ட்ஸா எப்படி ஒரு என்ஜாய் பண்ணீங்க, பிஸ்னஸ் எப்படி நடக்குது, இது நம்ம எப்படி நம்ம வாழ்வாதாரம் எப்படி இருக்கும், ஒரு நல்ல என்டர்டைன்மெண்ட்டை என்ஜாய் பண்ணி பிஸ்னஸ் பண்றீங்களா?
ஏன் சார்?
நம்ம எம்டி சார் பத்தியும் நம்ம பிஸ்னஸ் பத்தியும் ஒரு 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 கொஞ்சம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் பேசணும்னு வாய்ப்பு கொடுக்குறேன் உங்களுக்கு.
எல்லாருக்கும் நான் நன்றி வணக்கத்தையும் சொல்கிறேன் சிஸ்டர். அதாவது இந்த இது ஒரு அறுபது நாள் ஆச்சுங்க. நான் ஆயிரம் ரூபா கட்டி தான் வந்தேன்.
சவுண்டு.
அப்போ வந்து இப்போ அப்போ வந்து அதாவது எல்லா டூர் டூர் இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. ஒவ்வொரு அச்சீவ்மெண்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா டூர் அரேஞ்ச் பண்ணுறாங்க. அதில் வந்து எங்களை அதிக செலவு எதுவும் பண்ண வைக்கிறதில்ல, எல்லாமே அவரே பார்த்துக்கிறாரு. எல்லாத்துக்கும் பாதுகாப்பு தந்துடுறாங்க. ரொம்ப சேஃப்டியான முறையில் எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. இது அப்போ நிறைய நாங்களே இதில் வந்து சேலரி அச்சீவராக ரெண்டு தடவை சேலரி எடுத்திருக்கேன். அது போக இப்போ நான் ஃபேமிலியோடு வந்திருக்கோம். எனக்கு வயசு அறுபது முடிஞ்சுங்க. நான் இந்த மாதிரி டூரு எதுவும் போனதில்லை. ஆனால் எனக்கு இது ஒரு அதிசயமான நிகழ்ச்சி தான் ஆச்சுங்களா.
எம்டி ஸ்டார்க்கு.
ரொம்ப ஜாலியாகவும் இருக்குது. அதே சமயத்தில் மன நிம்மதியாக இருக்கேன். இந்த முதல்ல நான் கவர்மெண்ட் வேலையில் இருந்தேன். அப்போ வந்து இல்லாத ஒரு நிம்மதி வந்து எனக்கு இதில் கிடைக்குது.
ஓகே ஓகே madam.
அது ரொம்ப எல்லா குடும்பமாக இருக்காங்க. எங்கெங்கேருந்தோ மெட்ராஸ்லேருந்து வர்றாங்க, ஊட்டி, அஸ்ஸாம்லேருந்தெல்லாம் எல்லாம் இருக்காங்க. பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு பெரிய குடும்பமாக இதில் நாங்கள் இருக்கோம். கிரீன் அட்வென்ச்சரில் நாங்கள் இதெல்லாம் அமைச்சு கொடுத்த அந்த ஆண்டவனுக்கும் எம்டி சாருக்கும் நன்றி சொல்கிறோம். அவர் ரொம்ப ஆயுசோட நீண்ட ஆயுசோட இதை கொண்டு போகணும்.
இந்த ஆயிலோட இருக்கு. ஓகே.
அவர் நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும். மெயின் அதுதான் எங்களுக்கு. சரியா?
நான் அஹ், சண்முகம் ஃப்ரம் ஊட்டி. எட் பர்சன்ட் இப்போ கேரளாவிலேருந்து கனெக்ட் ஆயிருக்கேன். பேசிக்காக பார்த்தீங்கன்னா நான் வந்து மிலிட்ரி சர்வீஸ், இந்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி இயர்ஸாக நான் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கேன். அஹ் இந்த மாதிரி ஒரு பிளான், இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நான் லைஃப்பில் ஃபர்ஸ்ட் டைமாக நான் பார்க்குறேன். என்னோட எய்ம் என்ன பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட இந்த கம்பெனியில் வந்து வித்தின் ஷார்ட் பீரியட் ஒரு பத்தாயிரம் என்ட்ரி, பத்தாயிரம் ஐடிஸ் நான் கொடுக்க போகிறேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இந்த கம்பெனியில் ஒன் ஆஃப் the top ப்ரோமோட்டருங்கிற முறையில் சொல்கிறேன். என்னை நம்பி, எங்களை கம்பெனியை நம்பி எல்லாருமே தாராளமாக வரலாம். கூடிய விரைவில் நம்ம எல்லாமே ஒரு அச்சீவ்மெண்ட்ஸ் அச்சீவ்மெண்ட்ஸ் சொன்னீங்கன்னா சீலிங் அச்சீவராக வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நான் ஒரே மாசத்துல ஒரு சீலிங் அச்சீவராக நிற்கிறேன். என்னை போல ஒவ்வொருத்தரும் சீலிங் அச்சீவராக வரணும்னு எதிர்பார்க்கிறேன். Thank you sir, thank you very much.
நான் அருணகிரி, திருப்பூர் பகுதியிலிருந்து வந்திருக்கேன். கிரீன் அட்வென்ச்சர்ஸ் அப்படின்னு ஒரு டூரிஸ்ட் கம்பெனி கோயம்புத்தூர் தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வருது. நான் ஜாயின் பண்ணி ஐந்து நாள் ஆச்சு. ஆயிரம் ரூபா தான் என்ட்ரி. அதுக்கு வர்ற டூர் வந்து மிக சிறப்பாக இருக்குது. இப்போ அலப்பியில் டூர் அச்சீவ் பண்ணியிருக்கேன். அதனோட நிர்வாக இயக்குனர், ஓனர் நிறைய சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்ருக்காரு. கிட்டத்தட்ட மிகப்பெரிய வருமானத்தை வாங்கக்கூடிய அளவுக்கு இந்த நிறுவனம் வருமான வாய்ப்பு கொடுத்துருக்குது. வாய்ப்பை பயன்படுத்துங்க, ஜெயிக்கலாம், வெற்றி நிச்சயம். அன்புடன் அருணகிரி, திருப்பூர்.
നിങ്ങൾ ആലപ്പുഴയിൽ നല്ലൊരു ട്രിപ്പ് എൻജോയ് ചെയ്തു. ഗ്രീൻ അഡ്വഞ്ചറിന്റെ കമ്പനിയുടെ ഒരുപാട് കാര്യങ്ങൾ, ഒരുപാട് പ്രൊജക്റ്റുകൾ എം ഡിയിൽ നിന്നും ലീഡേഴ്സിൽ നിന്നും കേൾക്കാനിടയായി. വളരെ ആ, വളരെ സന്തോഷകരമായ ഒരു സമയമാണ് ഞങ്ങൾക്ക് കഴിഞ്ഞു പോയത്. കഴിഞ്ഞ രാത്രിയും ഏ, പകലുമൊക്കെ വളരെ നല്ലൊരു വിജയം ഇതിൽ നിന്ന് ഏൺ ചെയ്യാൻ പറ്റുന്ന നല്ല കോൺഫിഡൻസ് ഞങ്ങൾക്ക് ഏ, കിട്ടി. എന്തായാലും ഏ, ദൈവം നല്ലൊരു അവസരം നൽകിയതിന് ന- നന്ദി പറയുന്നു. അതുപോലെ ഏ, ഒരുപാട് ജനങ്ങൾക്ക് വളരെ ഒരു ഏ, വരുമാന മാർഗമാക്കി കൊടുക്കുന്നതിന് വേണ്ടിയിട്ട് നിങ്ങളെല്ലാവരും ഒരേപോലെ ആക്റ്റീവായിട്ട് ഇറങ്ങാൻ തീരുമാനിച്ചിരിക്കുകയാണ്. നന്ദി, നമസ്കാരം.
വളരെ കുറച്ച് പേരെ വന്നിട്ടുള്ളൂ. തമിഴ്നാട്ടിലുള്ള ഒരുപാട് ആളുകൾ ഇവിടെ വന്നിട്ടുണ്ട്. അപ്പോൾ കേരളത്തിലെ ഒരു ഒരുപാട് സാധ്യത കേരളത്തിലെ ജനങ്ങൾക്കുണ്ട്.
അതെ.
കാരണം തുടങ്ങിയുള്ളൂ. അപ്പൊ മറ്റു കമ്പനികൾ വ്യത്യസ്തമായെന്ന് പറഞ്ഞു കഴിഞ്ഞാൽ വെറും ആയിരം രൂപയ്ക്ക് പ്രൊഡക്റ്റ് പ്ലസ് ടൂർ പാക്കേജ്, അതുപോലെ പ്രൊഡക്റ്റ് മറ്റേ ആ, തേയില തേയില എന്ന് പറഞ്ഞു കഴിഞ്ഞാൽ അര കിലോ തേയില, ആ, നൂറ് ഗ്രാം മറ്റേ മസാ മസാല ടീ.
മസാല ടീ, യെസ്.
പിന്നെ ഒരുപാട് ഏഹ്, ഇ- ഇന്നലെ ഇപ്പൊ ലോഞ്ച് ചെയ്തത് ഇ കൊമേഴ്സ് ആണ്. ഒരുപാട് പ്രൊഡക്റ്റുകൾ ഇന്നലെ തന്നെ ലോഞ്ച് ആയി കഴിഞ്ഞു. അപ്പോൾ ഈ അത് ഒരുപാട് ആളുകൾക്ക് നമ്മുടെ ടീമിൽ വരുന്നവർക്ക് വലിയ രംഗത്തിന് വലിയ സാധ്യതയായിക്കൊണ്ടിരിക്കുകയാണ്. മറ്റു കമ്പനി വ്യത്യസ്തമായെന്ന് പറഞ്ഞു കഴിഞ്ഞാൽ എല്ലാ സ്ഥാപനങ്ങളുമായിട്ട് ടൈ അപ്പ് ആയിക്കൊണ്ടിരിക്കുന്നു. അതിനുള്ള കമ്മീഷൻ നമുക്ക് കിട്ടുന്നു. ലീഗലായിട്ട് ജെന്യുവനായിട്ട് സ്ഥിരമായിട്ട് നല്ലൊരു വരുമാനം ഏൺ ചെയ്യാൻ പറ്റുന്ന സൂപ്പർ കമ്പനിയാണ്. നമുക്ക് തുടക്കമാണ്, സ്റ്റാർട്ടിംഗ് ആണ്. ഞാൻ രഞ്ജിത് സാറിന് കൊടുക്കാം.
കഴിഞ്ഞൊരു ഒരു അഞ്ചു വർഷമായിട്ട് നല്ലൊരു കൺസിസ്റ്റൻസി ഉള്ള ഒരു കമ്പനി നമുക്ക് കിട്ടിയിട്ടുണ്ടായിരുന്നില്ല. ഞങ്ങൾ ഒരുപാട് നല്ലൊരു കമ്പനീന് വേണ്ടിയിട്ട് കൺസിസ്റ്റന്റ് ആയിട്ട് പോകാവുന്ന നല്ലൊരു ഫ്യൂച്ചർ ഉള്ള ഒരു കമ്പനി ഞങ്ങൾ എക്സ്പെക്ട് ചെയ്തുകൊണ്ടിരിക്കുകയായിരുന്നു. ആ സമയത്താണ് ഇങ്ങനെ അനീഷ് സാറിന്റെ അടുത്ത് വന്ന് പറഞ്ഞത് ഇങ്ങനെ ഗ്രീൻ അഡ്വഞ്ചർ കാര്യങ്ങൾ. അപ്പൊ ഞാൻ സാധാരണ ഒരു കമ്പനിയുടെ പോലെ തന്നെയാണ് അതും കണ്ടത്. പക്ഷേ ഇതിനെ കുറിച്ച് പഠിച്ച് എം ഡിയുമായിട്ട് കമ്മ്യൂണിക്കേറ്റ് ചെയ്തതിന്റെ കാര്യങ്ങൾ നോക്കുമ്പോൾ ഈ കമ്പനിക്ക് അനന്തമായിട്ടുള്ള സാധ്യത കാണാൻ സാധ്യത എന്ന് മീഡിയയുടെ അടുത്ത് എനിക്ക് ധൈര്യമായിട്ട് പറയാം. കാരണം എന്താണെന്ന് വെച്ച് കഴിഞ്ഞാൽ ഈ- ഈ ഒരു ടൂറിസം ഡെവലപ്മെന്റ് ഇനി നല്ലൊരു മേഖലയിൽ നല്ല ഡെവലപ്മെന്റ് വരും. അതുപോലെ തന്നെ ഇ കോമേഴ്സിന് ഇനിയിപ്പോ അനന്തമായ സാധ്യതയാണ് ഉള്ളത്. ഈ കമ്പനിയുടെ പ്രൊഡക്റ്റ് റേഞ്ചും കാര്യങ്ങളൊക്കെ നോക്കുമ്പോൾ ഒരു വമ്പൻ ഒരു ട്രെൻഡ് ഞങ്ങൾക്ക് കേരളത്തിൽ ക്രിയേറ്റ് ചെയ്യാൻ പറ്റും. അതിന്റെ തുടക്കത്തിൽ ഞങ്ങൾക്ക് ഈ കമ്പനിയുടെ ഒരു ഭാഗമാകാൻ പറ്റിയത് തന്നെ വലിയൊരു അനുഗ്രഹമാണെന്ന് ഞാൻ മീഡിയയുമായിട്ട് ഷെയർ ചെയ്യണം. ഓക്കെ, അപ്പോൾ എന്തായാലും ഞങ്ങൾ ഇത് വളരെ നന്നായിട്ട് കേരളത്തിലെ ജനങ്ങളിലേക്ക് എത്തിക്കാൻ വേണ്ടിയിട്ടുള്ള എല്ലാ ഇനീഷ്യേഷനും ഞങ്ങൾ എടുത്തു കഴിഞ്ഞു. ഞങ്ങൾ മാക്സിമം ജനങ്ങളിലേക്ക് ഇത് പ്രൊമോട്ട് ചെയ്ത് തമിഴ്നാടിന്റെ ഒപ്പം തന്നെ കേരളത്തിലും നല്ലൊരു ട്രെൻഡ് ക്രിയേറ്റ് ചെയ്യാൻ ഞങ്ങൾ തയ്യാറായിട്ടാണ് ഇപ്പോൾ ഞങ്ങളിപ്പോൾ ഈ ഒരു ദിവസത്തെ പ്രോഗ്രാം കണ്ടതോടുകൂടി ഞങ്ങൾക്ക് മനസ്സിലായത്. എന്തായാലും അതിന് ജഗദീശ്വരൻ അനുഗ്രഹിക്കട്ടെ. Okay, thank you very much.
കുറിച്ച് പറയുകയാണെങ്കിൽ പത്ത് വർഷത്തിന് ശേഷം നല്ലൊരു കൺസെപ്റ്റ് കിട്ടിയിട്ടുണ്ടായിരുന്നില്ല. പത്ത് വർഷത്തിന് ഏഹ്, വർഷം പത്ത് കഴിഞ്ഞ പത്ത് വർഷം ഇൻവെസ്റ്റ്മെന്റ് രീതിയിലുള്ള കമ്പനികൾക്ക് നമ്മൾ ചെയ്തുകൊണ്ടിരുന്നത്. ഒരുപാട് ജനങ്ങളുടെ പൈസ നഷ്ടപ്പെടുവാനും ആ, അതുവഴി ഏഹ്, ഒരുപാട് ടീമുകളെ നഷ്ടപ്പെടുത്തുവാനും നമുക്കതിന് ഇട വന്നു. പക്ഷേ ഇപ്പോൾ ഈ കമ്പനി എന്ന് പറഞ്ഞു കഴിഞ്ഞാൽ നമുക്ക് ഒരാളുടെ പൈസ നഷ്ടപ്പെടുത്താതെ വളരെ വലിയ വരുമാനത്തിലേക്ക് ലൈഫ് ടൈം അവർ തലമുറകൾക്ക് മാറ്റി കൊടുക്ക ഏഹ്, കൈമാറാവുന്ന രീതിയിലുള്ള ഒരു പ്രൊജക്റ്റും പ്ലാനുമാണ് ഈ കമ്പനി നമുക്ക് നൽകിയിരിക്കുന്നത്. അതുകൊണ്ട് ഏഹ്, ധൈര്യമായിട്ട് നമുക്ക് പ്രൊമോട്ട് ചെയ്യാൻ പറ്റും. സ്റ്റാർട്ടിംഗ് സ്റ്റേജ് ആയതുകൊണ്ട് ഒരുപാട് ആളുകൾക്ക് ആളുകളെ നമുക്ക് ടീമുകൾക്ക് കിട്ടാൻ സാധ്യതയുണ്ട്. Okay, thank you.
ஆஹ் நான் சிவகணேசன் பேசுகிறேங்க, கோத்தகிரியிலிருந்து. இப்போது ஆலப்புழாவில் இருக்கோம். நம்ம இந்த க்ரீன் அட்வென்ச்சர் கம்பெனிக்கு வந்து நம்ம வந்து ஜாயின் பண்ணி ஒரு டூ வீக்ஸில் வந்து நான் ஒரு அச்சீவர் ஆயிருக்கேன், டூர் அச்சீவர் ஆயிருக்கேன். ஏ, எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, இந்த அளவுக்கு கம்பெனி வந்து ஒன் வீக்கில் வந்து டூர் எல்லாம் வந்து ஒரே நாளில் முடிவு பண்ணி மறுநாள் எல்லாம் வந்து அவங்கள வந்து சந்தோஷப்படுத்துகிற அளவுக்கு ஆலப்புழா வந்திருக்கிறோம். அஹ் எந்த ஒரு அஹ் இது ஒரு பைசா செலவு இல்லாமல் எல்லாமே ஏசியில் போயிட்டு வந்திருக்கிறோம். இந்த மாதிரி ஒரு கம்பெனி வந்து லைஃப்பில் வந்து நான் பார்த்ததே கிடையாது. உடனுக்குடனே வந்து முடிவு எடுக்கிறாங்க, கரெக்டாக செயல்படுத்துகிறாங்க. அது இல்லாமல் அதிகமான பே அவுட் வந்து கொடுக்குற ஒரு கம்பெனியாக இருக்குது. நெட்வொர்க் கம்பெனியில் பைனரி சிஸ்டத்தில் வந்து ஃபார்ட்டி பர்சன்ட் இன்சென்டிவ் கொடுக்குற ஒரே கம்பெனி நம்மளுடைய க்ரீன் அட்வென்ச்சர் கம்பெனி. இதில் நான் வந்து சேர்ந்ததுக்கு ரொம்ப பெருமைப்படுறேன். ஒரு ஆச்சரிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் நான் ஒரு ஒரு ஒன் வீக்கில் வந்து அச்சீவ் பண்ணாத விஷயம் வந்து அஹ், எனக்கு வந்து இந்த கம்பெனியில் வந்து ஒரே ஒரு ஒரு நாளில் எனக்கு வந்து இந்த அளவுக்கு ஒரு ஒரே நாளில் ஒரு பத்து என்ட்ரி கொடுத்து எனக்கே தெரியாது இந்த டூர் வர்றேன்னு சொல்லி எனக்கே ஆச்சரியமா இருக்குது. ஆனால் இது வந்து கனவு இல்லை நனவுங்கிறது இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் இப்போ தான் எனக்கு முடிவு பண்ணேன் நான். நல்லா இருக்குங்க, வாங்க கம்பெனியை வந்து நீங்கள் சர்ச் பண்ணுங்க. நீங்கள் வந்து கம்பெனியுடைய ஆஃபீஸை விசிட் பண்ணுங்க. நீங்கள் முன்னேறலாம் வாழ்க்கையில் கண்டிப்பாக. என்னால் முடியுங்கும் போது உங்களுக்கு கண்டிப்பாக முடியும். எனக்கு ரெண்டு கண்ணு வந்து இல்லை, பார்வை இல்லை நாலு வருஷமா இருந்தாலும் என்னால் முடியுங்கும் போது உங்களால் கண்டிப்பாக முடியும். All the best, thank you.
Green adventures உடைய லான்ச்சிங் ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அழகாக நடந்து முடிஞ்சது. நிறைய பேர் வந்து அவங்களுடைய எக்ஸ்பிரஷன்ஸை இங்கே காமிச்சாங்க. ஆஹ் இது ஜஸ்ட் ஃபார் பிகினிங் தான். ஃபியூச்சரில் வந்து நிறைய events, more than thousands of events வந்து கண்டக்ட் பண்ணுறதுக்கு எம்டி சாரும் மற்ற ப்ரொமோட்டர்ஸும் ரெடியாக இருக்காங்க. இந்தியா மட்டும் கிடையாது, குளோபலி எல்லா இடத்தையும் பார்த்தீங்கன்னா இந்த மூலியமா டூரிசத்தை டெவலப் பண்ணணும். அதை பற்றி பார்த்தீங்கன்னா இந்த காஸ்ட் வைஸில் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக பண்ணணும் அப்படின்ற ஒரு மோட்டோவில் நார்மல் பீப்புளும் இன்னைக்கு உலகத்தை சுற்றி பார்க்கணும் அப்படின்ற ஒரு எய்மோட ஒரு நிறுவனம் ஸ்டார்ட் பண்ணப்பட்டு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண மக்கள் கூலி வேலைக்கு போறவங்கல இருந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாராலையுமே டூரிஸ்ட் என்ஜாய் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு நிலைமையை உருவாக்கி கொடுத்துருக்காங்க. அதனால கிரீன் அட்வென்ச்சர் குரூப்புக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய சக்சஸ் ஸ்டோரி மேல் மேலும் வளர்வதற்கு லீகல் டீம் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். Thank you sir, thank you so much.
Hi friends, பாருங்கள், ரெண்டு நாள் அக்ரி இந்தியா கிரீன் குழுமத்து சார்பாக ரெண்டு நாள் மீட்டிங் முடிச்சுட்டு எல்லாம் கிளம்பிட்டு இருக்காங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி இருந்துச்சு, அருமையாக இருக்குது. வாய்ப்பை எல்லோரும் பயன்படுத்திக்கங்க. கிரீன் அக்ரி கோயம்புத்தூர் தலைமை நிர்வாகிகள் சார்பாக பாருங்க, இவர் ஒரு
ஃபைனல் டச் கொடுக்குறாரு. சூப்பர்.
இப்போ கடைசி வரைக்கும் இருந்தார். இவர் பார்த்திங்கன்னா இடையில பண் பார்வையிட்டவர், ஆனாலும் சாதிக்குங்கிற இடத்துல வந்து இருக்கார். பாருங்கள்.
ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா வந்துட்டு போயிருக்கு சார்.
பாருங்கள், எல்லோரும் சந்தோ எல்லோரும் சந்தோஷத்தோட ச சந்தோஷத்தோட
Super enjoyment sir, super enjoyment. ஆலப்புழாவுடைய super enjoyment.
இவங்க பாருங்க, சந்தோஷத்தோட போகல, மீண்டும் வர்றதுக்காக வெற்றி பயணத்தை நோக்கி படிக்கட்டில் ஏறுறாங்க.
நம்பர் என்னோட
Super super super
வரும்போது ஒரு குடும்பத்தோடு வருவாங்க. குடும்ப ஆள் எல்லா குடும்பத்தோடு வருவாங்க. வெற்றி கப்பலில் பயணம்
seven eight two five
super.
செய்வாங்க.
nine nine four sixty thirty.
Hi
Hi hi, பேரு மனுவா? யாரு?
Meera. ஆ அந்த கையை கையை காட்டுங்க.
Meera.
கையை ப்ளீஸ், ஹேண்ட் வேற ஹேண்டு.
ஆ ஹாய்.
ஆ
ஆ கை இப்படி வச்சு பேசலாமா?
இல்லை
இப்படி தோள் மேலே வச்சு பேசலாமா?
ஆ பேசுங்க.
இப்போ பேசலாமா? ரெடியா?
ஆ பேசுங்க பேசுங்க. Okay ready.
வெற்றி கனியை ரசிச்சிட்டோம். அடுத்தது மறுபடியும் அடுத்தடுத்த வெற்றி கனியை நோக்கி பயணிப்போம். All the best.
நாங்கள் அனைவரும் வந்து கிரீன் அட்வென்ச்சர் மூலமாக சிறப்பாக அனுபவித்து விட்டோம். இனி ஒவ்வொரு ஒவ்வொருவருக்கும் இந்த கனியினுடைய சிறப்பம்சங்களை சொல்லி ஒவ்வொருவரும் இதில் என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு ஒரு நல்ல நாளை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். வாழ்க வளமுடன்.